ஹாய், இது யாருக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என் தங்கச்சிக்கான வீடியோ. சொல்லி தான் இந்த பதிவை போடுறேன். பாமா, இந்த நீ பதிவு பார்த்தனா இது உனக்கான பதிவு தான். இது கண்டிப்பாக இந்த பதிவு பார்க்கும்போது உன் மனசை கொஞ்சம் சந்தோஷப்படுத்துன்றதுக்காக தான் உன் அக்கா ஸ்தானத்தில் நான் அதை போட்டுட்ருக்கேன். என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்பில் ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோடி, கண்டிப்பாக அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா நீ வந்து நேற்று ஒரு சின்ன ஒரு விஷயத்தில் நீ ரொம்ப மனசு கஷ்டமாக இருப்ப. ஏன்னா உனக்கு சாமி வந்து ரொம்ப பிடிக்கும், சாமியை கும்பிட்டா ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில், நம்ம வீட்டில் இருந்தப்பெல்லாம் நீ அந்தளவுக்கு சாமி கும்பிட்டதில்ல. சாமியை பெருசாக நீ போயிட்டு விரதம் எடுக்கிறது, மற்றபடி வந்து சாமி கும்பிட்றது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டே. ஏன்னா ரொம்ப சின்ன பிள்ளை தான் நீனு. நான் தான் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். நான் விரதம் எடுப்பேன், அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவேன். நீ கல்யாணம் ஆகி டோட்டலாக மாறிட்ட. அதாவது சாமி கும்பிட்றது, அம்மன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிறையாவே செலவு பண்ணி நீ நல்லா பண்ணுற, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அது ஒரு விஷயமா இருந்தாலும் நேற்று உன்னால் படைக்க முடியல அப்படின்ற ஒரு கஷ்டம் உனக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கும். கண்டிப்பாக நீ கவலைப்படாத. ஏன் அப்படின்னா நீ அதுக்கு முன்னாடியே நீ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்ட, ஓகேவா? அது மாதிரி நீ சாமிக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அது அந்தந்த நேரத்தில் நீ பண்ணிட்டு தான் இருக்க. அதனால் சாமிக்கே நீ செய்கிறது போதும்னு சொல்லி, இல்லைம்மா நீ எனக்கு நிறையவே செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லி கூட நீ படைக்காமல் இருந்திருக்கலாம். அதனால் வந்துட்டு நீ மனசை கஷ்டப்படுத்திக்காத. இது ஒன்றுமே ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்குது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும். ஏன் தெரியுமா? நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லவா? ஒரு கெட்டது நமக்கு வரப்போகுது அப்படின்னு வச்சுக்கோயேன், கடவுள் அந்த இடத்துல வந்து நிறுத்துவார் அந்த விஷயத்த. ஏன்னா நீ சாமிக்கு ரொம்பவே நல்லா பண்ணுறவ, எனக்கு தெரியும் உன்னை பற்றி, நல்லா செய்வ. அதனால வந்துட்டு ஒரு விஷயத்த உனக்கு வந்து இதை நீ பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணுறாரு, பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாரு அப்படின்னு நீ நினச்ச அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு காரணம் இருக்கும். அது கூட நீ பின்னாடி தான் யோசிச்சு பார்ப்ப, இதுதான் காரணம் போல இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்ப்ப. ஸோ அதனால நீ எதுவுமே ஃபீல் பண்ணாமல் நல்லபடியாக மனசை வந்து சந்தோஷப்படுத்திக்கோ. உனக்கும் சேர்த்து நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன், சரியா? எனக்கும் கஷ்டமாக தான் இருந்தது. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எனக்கெல்லாம் நிறைய டைம் நடந்திருக்கு. ஒரு நல்ல ஃபங்க்ஷன் அப்போ நம்ம வந்து சாமி கும்பிட முடியல. இது மற்றவங்க பார்க்குறவங்களுக்கு இது என்னன்னு உங்களுக்கு புரியாது. என் தங்கச்சி பையனுக்கு அம்மா போட்டிருந்தது. ஸோ அதனால் அவளால் படைக்க முடியல. அது ரொம்ப ஃபீல் பண்ணா. அப்புறம் இன்னொரு சூழ்நிலை உருவாகிடுச்சு, அவளுக்கு பறக்க முடியாது. அவள் ரொம்ப அது வந்து அவள் மனசு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த இடத்துல நான் நிறைய டைம் இருந்து பார்த்துருக்கேன். ஸோ அதனால் என் தங்கச்சிங்கிறதுக்கான பதிவு இது. நேற்றே போடணும். ஆனால் நேற்று எங்கள் வீட்டில் செம்ம வேலை. ஆனால் அவளை நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா ஒரு நம்ம வீட்டில் ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அது தடங்கல் பட்டுதுன்னா அது கண்டிப்பாக எல்லாருக்கும் சந்தோஷமே கெட்டு போயிட்டு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்கும். அவள் தங்கச்சிங்கிறதுனால அவள் மனசை நான் புரிஞ்சுக்கிட்டதுனால இந்த பதிவு போட்டுட்ருக்கேன். உன் லைஃப்பில் எல்லாமே உனக்கு கிடைக்கும். நான் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் தான் உட்காந்துட்டு இந்த பதிவு போட்டுட்ருக்கேன். உன் லைஃப்பில் நீ என்னென்னலாம் நினைக்கிறியோ கண்டிப்பாக எல்லாமே உனக்கு கிடைக்கும். அந்த கடவுள் கண்டிப்பாக உன் கூடயே இருப்பார். அதுக்கு நான் கடவுளை கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். நீ எனக்காக வேண்டுறியோ இல்லையோ, நான் எப்போ சாமி கும்பிட்டாலும் என்னோடய குடும்பத்தை சார்ந்தவங்களையும் சரி தான், உன்னையும் சேர்த்து சரி தான் நான் எப்பொழுதும் வேண்டுவேன். ஸோ உன்னோட லைஃப்பில் நீ எல்லாமே உனக்கு கிடைக்கும், சரியா? இதை விட உனக்கு வந்து ஒவ்வொரு வாட்டியும் கடவுள் நல்ல விஷயத்த கொடுப்பாருங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ அதனால் ஃபீல் பண்ணாத, சந்தோஷமாக இரு. நீ அடுத்தடுத்து நீ இப்போ இதெல்லாம் தம்பிக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நீ அடுத்து கோயிலுக்கு போயிட்டு வா. கண்டிப்பாக உனக்கு வந்து சாமி உனக்கு துணையாக இருக்கும் எப்போதும். திரும்பவும் சொல்கிறேன், வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நடக்கலை அப்படின்னா கவலைப்படாத. அதோட பெஸ்ட்டாக ஒன்று கிடைக்கும், இல்லைன்னா பெஸ்ட்டாக ஒன்று நடக்கும். அதுக்காக தான் கடவுள் வந்து அதை நிறுத்தி வைப்பார். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோ. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். என் லைஃப்பில் நிறைய நடந்திருக்கு. ஒரு விஷயம் நடக்கலைன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஒன்று வந்து ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் நடக்கும், அதனால வந்து அது நடக்காது. இல்லை அப்படின்னா அதை விட பெஸ்ட்டான ஒரு விஷயத்த கடவுள் நமக்கு கொடுப்பாரு. இது ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும், அதனால தான் நமக்கு வந்து தடைப்படுது. எனக்கு அது மாதிரி நடந்திருக்கு, அதனால நான் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணுறேன். ஏன்னா உன்னோட கஷ்டம் எனக்கு புரியும். நீ எப்படி கவலைப்படுவ கஷ்டப்படுவேங்கிறது எனக்கு தெரியும் அக்காவாக இருந்து. அதனால தான் இந்த பதிவு போடுறேன். இது உனக்காக முழுக்க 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 உனக்காக டெடிகேட் பண்ணுறேன். ஓகே, சரியா? சந்தோஷமாக இருக்கே. இப்போ நான் இது கேட்டதுக்கப்புறம் நீ சிரிச்சிடணும், ஓகேவா? ஓகே, டாட்டா, பாய். யாருக்காக?